ஒருத்தருக்கு வராதவங்களும் மைனா வந்தாலும் உள்ள இல்லை, இது வரைக்கும் வரலன்னு நினைக்கிறேன்.
இல்லை வரல. ரச்சிதா கொடுப்போமா?
ரச்சு வேணா, வந்துட்டா வெளியில போக முடியாது. சப்போஸ் என்ன எடுத்தாலும் ரச்சிருந்தா உள்ள வர முடியாது. நீ மைனாக்கா எடுத்துக்கோ.
அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் என்னோட ஒப்பீனியன் சொல்றேன்.
இது உங்களோட ஓன் பர்செப்ஷன்.
அது வந்துட்டு நான் அன்னைக்கு நான் சொன்னதை நான் சொல்லிட்டு இன்னைக்கு என்னோட ஒப்பீனியன் நான் சொல்றேன்.
சரி,
நான் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு பேர் எடுத்து வைக்கிறேன். நான் மணி எடுத்து வைக்கிறேன்.
சரி, விக்ரம்.
நானும் மணிகண்டா தான் சொல்றேன்.
ம்
நேற்று சொன்ன அதே காரணங்கள் அப்படியே இருக்கு.
ஓகே ஓகே இருக்கே ரச்சிதா.
இருக்கே இருக்கே.
நான் வந்து தனலட்சுமி சொல்கிறேன். Because ஜனனிக்கு அப்புறம் அதிக அளவு வீட்டுக்குள்ளே இருந்தது வந்து தனலட்சுமி. ஆஹ் மணிகண்டன் மணி கூட ஆஹ் நான் வந்து வெளியே வரேன், ஸ்வாப் பண்ணிக்கிறேன்ட்டு வந்து விளாண்டுட்டு போனார். ஆனால் அந்த பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்கு தனலட்சுமி நிறைய ஒர்க் பண்ணுறாங்க. நேற்று எனக்கு என்ன ரீசன் கொடுத்தீங்களோ அது ரீசனாக நான் கன்சிடர் பண்ணல. இருந்தாலும் emotionally she is also very weak, she takes things very personally. அதன் அடிப்படையில் நம்ம தனலட்சுமியை சொல்லலாம். ரெண்டாவது வந்து ஆஹ் இந்த வாரம் பார்க்கும்போது மற்ற எல்லா டாஸ்க்ல இருந்த அந்த வெறி, அந்த ஆட்டிடியூட் வந்து இந்த பையனும் தனலட்சுமிகிட்ட கொஞ்சம் குறவாக இருக்குது. She is playing a role that she wants to stay inside. So அது வந்து எனக்கு வந்து சரியாக படல. அதன் அடிப்படையில் வந்து நான் தனலட்சுமி சொல்கிறேன்.
ரச்சிதா. ரச்சிதா.
நான் நேற்று சொன்ன ரெண்டு பேர் வந்து அதில் ஒரு ஒருத்தவங்க வந்து ஏடி ஏடிகே அண்ட் தனா. ஸோ இப்போ மேபி நானும் தனாவை சூஸ் பண்ணுறேன். எந்த அடிப்படையிலனா மற்ற டாஸ்க்குன்னு வரும்போது அவர் நல்ல விகரஸாக அவ அதுதான் அவ அப்படிதான் ஆடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு தனா இந்த இதில் வந்து அந்த ஏஞ்சலுக்காக அப்படியே மாறி ஏஞ்சலாக சாஃப்டாக ட்ரை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு எனக்கு தோணுது. அண்ட் ஓகே, அது அவங்க அவ கேமோ என்னமோ, பட் எமோஷ்னலி அவளும் கொஞ்சம் டக்கு டக்குன்னு கோவப்படுற ஒரு புள்ள. அண்ட் சில வாட்டி அவள் வார்த்தை விடுறதா இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. ஸோ ஏஞ்சலுக்கான பொசிஷன் இல்லையோ அப்படின்னு எனக்கு தோணிட்டு இருக்கு. அவள் டீமன் ஆகுறதுக்கு குவாலிட்டிஸ் நிறைய இருக்கு. அவ்வளோவா இருக்கு.
மைனா.
அசீமன் மைனா.
அவங்க யோசிக்கிறாங்க.
ஓகே, நான் நேற்று சொன்ன ஆப்ஷன் வந்து தனலட்சுமி ஏடிகே. அண்ட் இப்போ நான் இப்போ தனலட்சுமி சொல்கிறேன். Because ஏன்னா இப்போ நடந்த பிளே வந்து கம்பேர் பண்ணும்போது இப்போ அந்த அதை நம்ம செலக்ட் பண்ணுவோம் இல்லையா, ஃபர்ஸ்டே அந்த சொர்க்கவாசிகளாக யார் இருக்கும் அப்படின்னு சொன்ன ஆப்ஷன்ல எனக்கு தனலட்சுமி கிடையாது. ஸோ அது ஒரு ரீசன். நான் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே வந்துட்டு அந்த ஒரு டஃப் எல்லாமே கொடுக்கறத மீறி பர்சனலாக நிறைய விஷயம் எடுத்து அவ ஹர்ட் ஆகி உட்காந்து அழுகிறதா இருக்கட்டும், இல்லை அதனால ஒரு பிரச்சனையுமே கிரியேட் ஆகும், அதுக்கு ஒரு நாலு பேர் போய் நின்று அவங்கள வந்து சமாதானப்படுத்துறதே ஒரு பெரிய விஷயமாவும் இருக்கும். ஸோ அந்த காரணத்தோட அடிப்படையில் நான் I'm going to Dhana.
சிம்பிள். பாசிட்டிவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும், நெகட்டிவாக இருந்தாலும் ஏற்றுக்கணும். அந்த மனப்பக்குவம் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே இருக்கு. ஆனால் பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் ஏற்றுப்பேன். எனக்கு வந்து நெகட்டிவ்ஸ் கொடுத்தா நான் வாங்க மாட்டேன். ப்ளஸ் வந்து எனக்கு சாதகமாக ஒரு விஷயம் நடந்தால் நான் அதுக்கு வந்து ஆதரவாக இருப்பேன். எனக்கு பாதகமாக இருந்தால் ஆதரவாக இருக்க மாட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் விக்ரமுக்கும் தனலட்சுமியோட கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா, தனலட்சுமி இங்கே இருக்கும் போது அவங்க இதெல்லாம் பேசவே இல்லை. ஆனால் தனலட்சுமி அந்த இடத்துக்கு போகும்போது விக்ரமனோட சாவி கையில இருந்து திறக்க அவர் வந்து எஃபர்ட் கூட எடுக்கல. அதுக்குள்ள வாங்குறதா இருக்கட்டும், ஒரு ஒரு வார்த்தைகளும் கடுமையா தேள் கொட்டுற மாதிரி விக்ரமன் அவரை தனலட்சுமி விக்ரம் வந்து பர்சனலாகவே டார்கெட் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி வேற ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணாங்க, அப்புறம் என்ன. ஸோ இந்த மாதிரி பர்சனல் டார்கெட் இப்போ ஏடிகே சொன்ன மாதிரி அவங்க கொஞ்சம் இமோஷனலாக வெரி அன்ஸ்டேபிள்.
எனக்கு ஒரு டேப்லெட் அனுப்பிச்சி விட்றீங்களா?
இன்னொன்று வந்து தோல்வியோ இல்லை வந்து வெற்றியை தவற விட்டதுக்கான அந்த மனப்பக்குவம் ஏற்றக்கூடிய மனப்பக்குவம் தனலட்சுமி ரொம்ப கம்மியாக இருக்க காரணத்தால நான் Vikram, A D K, Myna and Kathir and நீங்கள் உங்க அஞ்சு பேரோடையும் நானும் அக்செப்ட் பண்ணி I will go with.
நான் தனலட்சுமி சொல்லல இப்போ வரைக்கும்.
இல்லை நான்
உங்க பேரை சொல்லல அவர், இவங்க பேரை மட்டும் தான் சொன்னார்.
விக்ரம் ஏடிகே தான் சொன்னார். விக்ரம்னு
ஆ
விக்ரம் சொல்லல அவரு.
சொல்லல.
சாரி சார், நான் தெரியாம சொல்லிட்டேன்.
ஆனா கை காட்டினப்போ இப்படிதான் காட்டினாரு அவர்.
ஆனால் நான் விக்ரமுக்கு அவங்க பண்ணதை வச்சு நான் விக்ரம் சாரி தெரியாமல் சொல்லிட்டேன்.
ம்
ஓ
ஸோ நீங்கள் நாலு பேர் சொன்ன அடிப்படையிலையும் எனக்கு அந்த ரீசன்ஸ் வந்து ஓரளவு ஓகேயா தெரியுது. When compare with other three compare with other three இப்போ நம்ம வந்து உள்ள இருக்க நாலு பேர்ல வந்து மற்ற மூணு பேரை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு படி கீழே அப்படின்னு எனக்கு தோன்றது.
ம்
என்னுடைய சஜஷன் ஒரு படி கீழேன்னு தோணுது தனலட்சுமி. ஸோ நான் ஏடிகே, ரச்சிதா, மைனான், கதிர் சொன்ன மாதிரி அந்த வரிசையில் நானும் சேர்ந்து நான் தனலட்சுமின்னு சொல்றேன்.
ஓகே, நீங்க கொடுத்த ரீசன்ஸ்ல நான் சீரியஸ்லி I got convinced. But நான் நான் ஸ்ட்ராங்காக சொன்ன ஒப்பீனியன் மணி. பட் நீங்க கொடுத்த ரீசன்ஸ்ல எனக்கு அது வந்து ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. Like she's she's also you know taking things personally and அப்படின்னு வர்றப்போ அது ஒரு அப்ப ஹேண்டா எனக்கு படுது.
ஏன்னா எனக்கு வந்து ஆக்சுவலா இந்த ரீசனுக்கு ஐ ஓப்பனா இருந்தது ஏடிகே.
இல்ல, அரக்கரா இருக்கும்போது அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து
ம்
அதான் சொல்லல.
ஏஞ்சல் ஆகும்போது அப்படியே மாறி இருக்கு. ஸோ ரெண்டு இடத்துலயும் ஒரே மாதிரி இருந்திருந்தா கண்டிப்பா அந்த ஒரு பாயிண்ட் அக்செப்ட் பண்ணிருக்கலாம்.
ஸோ இந்த ரீசன் வந்து ஏடிகே அண்ட் ரச்சிதா, மைனா இவங்க மூணு பேரும் சொல்லும்போது எனக்கே நான் தெரியுது ஏடிகே சொன்னது கரெக்ட் தான், இமோஷனலி is very unstable. Rachitha சொன்ன மாதிரி இங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்காது. மைனா சொன்ன மாதிரி அந்த தோல்வி ஏற்றக்கூடிய மனப்பக்குவம் இல்லாதது. நீங்கள் மூணு பேர் சொன்னது எனக்கு புரியுது. And as Kathiravan also said select பண்ணும்போது
இதுதான் உங்க இறுதி ஸ்வாப்பிங் என்பதை மனசுல வச்சுக்கிட்டு முடிவுல எடுங்க.
தென் தனலட்சுமி ஷூர்.
லாஸ்ட் ஸ்வாப்.
ஓகே, நான் என்ன சொல்றேன்னா, நான் மணிகண்டா சொல்றேன். ஆனா தனல இப்போ தனலட்சுமி இப்போ மணிகண்டாவுக்கும் தனலட்சுமிக்கும் இருங்க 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 இருங்க
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஜனனி, லேட்டர் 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 அப்புறம் வாங்க.
மணிகண்டா தனலட்சுமி ஒப்பிடும்போது தனலட்சுமி வந்து இப்போ ரௌத்ரம் பழகு அப்படின்னு சொல்லியிருக்காரு பாரதியார். ரௌத்ரம் அழகு. ஆனா அதே சமயம் எதுக்கு எடுத்தாலும் சட்டுன்னு அவங்களுக்கு வரக்கூடிய அந்த கோபம், அந்த கோபத்தினால அவங்க பேசுகிற வார்த்தைகள், எதிரில் இருக்கவங்கள வந்து அஹ், எனக்கே பர்சனலாக நடந்தது நான் பார்த்தேன். அண்ட் ஆல்சோ அது வந்து ஆ, இன்னைக்கு காலையில நடந்தது.
இன்னைக்கு காலையில பார்த்தேன். சேர்த்து நான் சொல்றேன் நேத்தும் இருந்துச்சு.
நேத்தும் கூட அவங்க அவங்க கிட்ட ஒரு அரகன்ஸ் எனக்கு தெரியுது. ஸோ அந்த அரகன்ஸ் இந்த கேமுக்கு உகந்தது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால மணிக்கிட்ட அது இல்லை, மணிக்கிட்ட வந்து அந்த அரகன்ஸ் கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ அதனால நான் வந்து தனலட்சுமி நான் சொல்றேன்.
Two point, two point.
Okay.
So now he gave the reason correctly. I can go with because நான் நேத்து வந்து நேத்தும் இன்னைக்கும் நான்
அரகன்ஸ் இன் சென்ஸ் முரட்டுத்தனமா விளையாடுறது.
இல்ல இல்ல அரகன்ஸ்
அப்படி கிடையாது. ஹர்ட் ஆகுற மாதிரி.
தமிழ் வார்த்தை என்ன அரகன்ஸ்?
அரகன்ஸ்னா வந்து திமிராகவும் ரொம்ப ஆங்காரமாகவும் பதில் சொல்றேன்.
அகங்காரம், அகங்காரம், அகங்காரம்.
அகங்காரத்தின் அப்படியே ஸ்ட்ரெயிட் இங்கிலீஷ் டிரான்சாக்ஷன் அரகன்ஸ்.
அகங்காரம்.
அகங்காரம்ங்கிறது வந்து அவ்வளோ
ஏய், நீ என்ன சொல்றது, நான் என்ன செய்ய, நீ யாரு? அதான்.
இல்ல, நான் ஒண்ணும் இல்ல, நான் என்ன கேட்டேன், அஹ், நேத்து வந்து அஹ், விக்ரம் அண்ட் அசீமா ஏதோ சொன்னாங்க, ரெண்டு பேர் வந்து சூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து பிக் பாஸ் கிட்டே அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப மாத்தி ஷிவின் அண்ட் ஏடிகே, விக்ரமன் ஏடிகேன்னு சொன்னாங்க. அப்புறம் ஷிவின் அண்ட் ஏடிகேன்னு மாத்துனாங்க. அப்ப நான் கேட்டேன், எதுக்கு என் பேர் மாத்துனீங்க அப்படின்னு கேட்டபோது அது நீங்க கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு இது வந்து, ஏன்னா அனௌன்ஸ் பண்ணதுக்கு அது அப்படி கேட்கறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கு.
அப்படியே அடிச்ச
இப்ப காரணம் கேட்டா காரணங்களை சொல்லக்கூடிய
காரணங்கள் சொல்லுங்க. அது வந்து அதெல்லாம் நீங்க
ஏன்னா காரணம் கேட்கக்கூடிய இடத்துல நரகவாசிகள் இருக்காங்க, சொல்லக்கூடிய இடத்துல சொர்க்கவாசிகள் இருக்காங்க.
ஏன்னா என் பேர் சொல்லப்படலைன்னா நான் கேட்டிருக்க மாட்டேன். சொல்லிட்டு மாற்றும் போது நான் ஆப்வியஸ்லி கேட்பேன்.
கவனிச்சு.
இப்போ லாஸ்ட் ஸ்வாப்ன்றது ஒரு நாமினேஷன், யாருக்காவது ஒருத்தருக்கு போய் சேரணும். அப்படி யோசி, அப்படி யோசி.
அப்பனா ரச்சு எடுத்துக்கலாம்.
ம், ரட்சிதாலும் ஓகே தான்.
ரச்சிதா ஆல்ரெடி லாஸ்ட் டைம் நாமினேஷன்ல இருந்திருக்காங்க.
ம்
ம் அவங்க அதை ஃப்ரீ வாங்கியிருக்காங்க.
லாஸ்ட் டைம் நம்ம கல்லை எடுத்து தான் அவங்க நாமினேஷனுக்கே போனாங்க. அப்போ
ம்
அப்படி பார்க்க முடியாது நீ. அப்படி பார்த்து நீ எப்படி முடிவு பண்ணுவ?
மைனாக்கா
மைனாக்கா கேப்டனா இருந்தாங்க. சரி, என்னோட ஆப்ஷன் கதிரன் ரச்சு, அவ்வளோதான். இதுல எந்த ம- இதுவும் வராது.
என்னோட option A D K and Kathir. But எனக்கு மெயின் ஆப்ஷன் ஏடிகே.
எனக்கும் மெயின் ஆப்ஷன் ஏடிகே.
ஏடிகே. ம் ஏடிகே.
அந்த லிஸ்ட்ல தனலட்சுமி வராங்க. அதன் அடிப்படையில நான் வந்து நான்
அக்செப்டன்ஸ் கம்மியா இருக்கிறதுனால I'm going with that. அந்த ரீசன்ல I'm going.
இந்த Reason எடுத்து வைக்கும்போது இமோஷனல் ஸ்டேட்டஸ்ல வந்து அவங்க ரொம்ப பர்சனல் எடுத்து நான் சொல்றதை தவிர்த்துட்டு ஆம், தோல்வியை ஏற்றுக்கொள்ள மனப்பான்மை இல்லாததை மெயின் பாயிண்டா வைங்க.
அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது சொல்றேன்.
அண்ட் அதே மாதிரி சொல்லும் போது விக்ரமன், நம்ம வந்து இவங்க இது சொன்னாங்க, இவங்க இது சொன்னாங்க தேடாம ஒட்டுமொத்த குழுக்கான இது இல்ல, நீங்களே பதிவு கதிர் பதிவு செய்யலாம்.
அது சொல்ல மாட்டோம். நீங்களே சொல்லிடுங்க.
கதிர் செஞ்சா நல்லா இருக்கும். ஏன்னா சாஃப்டா இருக்கும், கரெக்டா இருக்கும்.
என்ன சொல்லுங்க?
சொல்லிடுங்க.
தோல்வியை ஏற்றுக்கொள்ற மனப்பான்மை இல்ல,
அக்செப்டன்ஸ் லெவல் குறைவாக
அதாவது
நல்லது கெட்டது எதா இருந்தாலும் அதை பரிசீலனை பண்ணி எடுக்கிற ஒரு இது இல்லாம இல்லாததுனால அக்செப்டன்ஸ் இல்லாத We are
பண்ணிட்டாங்கன்னு accept பண்ணிக்கிற இது வந்து
See, ஆக்சுவலா வெற்றியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும் பொழுது தோல்வியையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருப்பவன் தான் சரியான ஸ்போர்ட்ஸ்.
இங்கே ஒரு சஜஷன் சொல்றேன், ஒரே ஒரு சஜஷன் சொல்றேன். இந்த விஷயத்தை வந்து கதிர் கன்வே பண்ணணும்னு ஆசைப்படுறேன். Because சாஃப்டா முடிஞ்சிடும், ஈஸியா இருக்கும். அது பெரிய இது இல்லக்கா, ஏன்னா ஆர்குமெண்ட் வரதுக்கு சான்ஸ் இருக்கனால நான் கதிரை
நம்ம ஆர்குமெண்ட்ஸ் அப்படின்றத தாண்டி கருத்தை நம்ம முன்வைக்கிறது தவறு இல்லை.
ஆர்குமெண்ட்
நீங்க சொன்னாலோ இல்ல இவங்க சொன்னாலும் நிச்சயமா கேள்வி கேட்பாங்க.
நான் சொல்றேன்
But to be very honest, எனக்கு நான் இன்னொரு ஒரு ஆப்ஷன் நான் எடுத்து வைக்கிறேன்.
யார் சொல்லணும்?
ஆஹ் இந்த இந்த- இது இந்த இது அவளோட இருக்கிற ஒரு வீக்னஸ் வந்து இதை நான் பாக்குறேன், ஓகேவா? பட் அந்த வீக்னஸ்ல இந்த கேம் பிளே அவளை வந்துட்டு அதை பாதிக்குதா என்னன்னு பாக்குறப்போ, கம்பேரிட்டிவ்லி இப்ப இந்த சொர்க்கத்துல இருக்க நாலு பேரை வச்சு பாக்குறப்போ எனக்கு ஒரு அவளோட கேம் பிளே நான் சொல்றேன், which means she's going to week twelve.
இப்ப அவங்கள பாதிக்கல சிவன்.
அப்படி வச்சு பாக்குறப்போ அந்த வீக் டுவெல் போறதுக்கு தகுதி இல்லாம நான் பாக்குற ரெண்டு பேர் வந்து obviously I'll say Mani Mani and Janani. Because Janani இந்த சென்ஸ் இந்த பிக் பாஸ் கேம்ல வீக் டுவெல் போறதுக்கு இங்க இருக்கிறவங்க போட்ட எஃபர்ட், லைக் எல்லா வகையிலையும் நான் சொல்றேன். ஆஹ் தனா சொல்ற அதே ரீசன் நான் ஜனனி கூட என்னால ஆட் பண்ண முடியும். ஏன்னா அவங்களும் அதை பர்சனலா எடுத்துக்கிறாங்க. தென் போட்ட எஃபர்ட், நேத்து அவங்க இப்போ சொர்க்கத்துக்கு போயிருக்க உள்ள அவங்களோட முயற்சி வந்து அது தனிப்பட்ட முயற்சியா எனக்கு படவே இல்லை. ஏன்னா நான் கேமை வெளியில இருந்து பார்த்தப்ப எனக்கு தெரியல. பட் தனா அந்த வகையில அவளுக்கான இடத்த அவ தக்க வச்சு நின்னுட்டு இருக்கா. போட்டி போட்டு உள்ள போயிருக்கா, உள்ள போய் பேசி நின்னு ஜெயிச்சிட்டு இருக்கா.
மெதுவா பேசுங்க, மெதுவா பேசுங்க.
சோ so அந்த வகையில பாக்குறப்போ எனக்கு இந்த வகையில வச்சு நான் அந்த இந்த கேம் வந்து வீக் டுவெல்லுக்கு ஒரு ஆள் போற
Slow பேசுங்க, emote
மாத்துறீங்களா?
சோ நான் ஜனனி பேரையும் நான் அந்த இடத்துல எடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு நீங்க கன்வின்ஸ் ஆனீங்கன்னா நீங்க அந்த பேரை கூட எடுத்துக்கலாம். சோ எனக்கு தனாவோட கம்பேர் பண்றப்போ I'll go with Janani and Mani.
convince ஆகல.
One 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 name.
Once upon a time, there was a devil.
Eternal rock, the sky is black, dead man walking. Jane?
இதுதான் என்னோட சபதம். கடவுள்களுக்கும் சாவு நிச்சயம்.
வயித்துக்கும் நெஞ்சுக்கும் நடுவுல சரியான வலி.
எண்ட்ல டாக்டர் தர்மலிங்கன்னு ஒருத்தர் இருப்பாரு.
அப்போ நீங்க டாக்டர்?
இந்த சப்ஜெக்ட் எடுக்கும்போது நான் காலேஜுக்கு போல. எட்டர்னிட்டி. இதை கேட்கறதுக்கே நல்லா இருக்குல்ல?
That's why எனக்கு தனாவோட கம்பேர் பண்றப்போ வீக் டுவெல்லுக்கு போறதுக்கு எலிஜிபிலிட்டி இல்ல.
கன்வின்ஸ் ஆனேன்னு சொன்னீங்க.
அதுதான் நான் அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன், ஓகேவா? சோ வீக் டுவெல் நான் போற இடத்துல எனக்கு தனாவோட கம்பேர் பண்றப்போ எனக்கு மணி அண்ட் ஜனனி ரெண்டு பேருமே எனக்கு வந்துட்டு எனக்கு பாக்குறப்போ எனக்கு
அப்படி பார்த்தா நேத்து கூட நான் அமுதவாணன் வந்து வீக் டுவெல்ல வந்து
ஓகே, அது
சரி, இப்ப நீங்க மாத்துறீங்க, அவ்வளவுதான்.
Because என்ன இதுல நம்ம நாலு பேரை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன அடிப்படையில வந்து இந்த நாலு பேரை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா பிர- அதாவது அவங்கனால எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது.
நான் stick on to தனாப்பா, நான் திருப்பி மாறல.
இவங்க வந்து நடுவுல போயிட்டு கலகம்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க. அவங்கனால ஒரு விஷயம் கிரியேட் ஆகி டைம் வேஸ்ட் பில்டப் ஆயிருக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு வந்து ஜனனி இல்ல தோணல, அவளுடைய பிரச்சனைக்கா வந்திருக்கா, அவ்வளவுதான்.
இங்க இருக்க பதினோரு பேருமே நல்லா விளையாடி இருக்காங்க. எல்லாம் அவங்க அவங்களால முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க இந்த இந்த டாஸ்க்ல. ஆனா அந்த- இப்ப நம்ம லாஸ்ட் ஸ்வாப்புங்கிறதுனால அந்த லாஸ்ட் மூணு பாயிண்ட்ல வீட்ல மெஜாரிட்டி வைஸ் யார் வந்தாங்களோ அவங்கள சொல்லலாம். லாஸ்ட் ஸ்வாப்புங்கனால என்னோட இது இதுதான்.
சரி, உன்னோட இது கதிர் தானே?
ஆ.
ஓகே, அதுலயே ஸ்டாண்டாரு. எனக்கு ஏடி கேக் போகணும்.
எனக்கும் ஏடிக்கே போகணும்.
எனக்கு ஏடி கேக் போகணும் சார்.
இல்லைன்னா அந்த ரீசன் சொல்லு, ஏடிகேக்கான ரீசன் சொல்லு.
அதே தான்.
அதான் என்ன மணி?
கேமுக்காக விளையாடி இருக்காப்ல.
ஏ, அப்ப யார் கேமுக்காக விளையாடல?
கொடுத்த டாஸ்க் எல்லாத்தையுமே பண்ணிருக்காப்புல.
பண்ணிருக்காரு.
ஏ, அது எல்லாரும் தான் பண்ணிருக்காங்க, பதினோரு பேரும் தான் பண்ணிருக்காங்க மணி.
ஆமா, அதிகபட்சம் நான்
அதுக்காக
எனக்கு தெரியும் கதிரே சந்தோஷமா தான் இருப்போம் நம்ம ஏடிகே கொடுத்தா.
ஆஹா, அப்படி நான் பார்க்க முடியாது. கதிர் சந்தோஷப்படுறாரு அதெல்லாம் நான் பார்க்க முடியாது. ஒண்ணு கதிர் இல்லைன்னா ரச்சு. வீட்ல இருந்து அந்த நாலு மெஜாரிட்டி வைஸ் வந்த நேம் சொல்லுங்க, அதுல அவர் நேம் வந்துச்சுன்னா அவருக்கு கொடுக்கலாம். ஏன்னா அது லாஸ்ட் ஸ்வாப்.
Because இதுல வந்துட்டு அந்த ஒரு கிரைட்டீரியா மட்டும் வச்சு பார்க்கலனா, நான் தான் சொன்ன மாதிரி நான் இந்த எல்லா கிரைட்டீரியா வச்சு பாக்குறேன். சோ அந்த ஒரு கிரைட்டீரியா மேபி சொர்க்கவாசிகளோட கிரைட்டீரியா அவ ஃபுல்ஃபில் பண்றா அப்படிங்கிற பட்சத்தினால நீங்க போறீங்கன்னா லைக் ஓகே வித் தானா.
நீங்க accept
ஓகே.
நான் அதை convince பண்ணிக்கிறேன்.
இப்போ நீ வந்து இது சொன்னல சிவன், அதாவது அவ ஒரு டைம் வந்து உள்ள போயிட்டா, உள்ள போனதுக்கு அப்புறமும் அவ பேசி இது பண்றா அப்படின்னு சொல்றதுனால அப்படி கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா அந்த ஹம், ஜனனி வந்து ஈஸியா போனா கஷ்டமா போனா அப்படின்றத தவிர்த்து அவ உள்ள போயிட்டா, டூ டைம்ஸ் உள்ள போய் அவ நிக்கிறா இல்ல, ஸோ டஃப் கொடுத்து தானே அந்த பொண்ணுமே போய்.
நான் அந்த ஒரு ரீசன் மட்டும் நான் சொல்லல, நான் இவ்வளோ ரீசன் சொன்னேன்ல நான் இந்த கேம் பிளேல லைக் இருக்க போறது இந்த சொர்க்கவாசியோட கிரைட்டீரியா பிளஸ் இந்த வீக்ல ஒரு டுவெல்த் வீக்குக்கு பிளஸ் இந்த கேம் விளையாண்ட விதம், நான் எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்றேன். ஒரு ரீசன் I'm not
இப்படி போனா it just கோடா.
இல்லவே இல்ல.
இப்போ இந்த கேம்ல அவங்க அவங்களுடைய எஃபர்ட் குறைவா இருந்துன்னு சொல்றீங்களா, இல்ல இந்த பத்து வாரமும் அவங்க எஃபர்ட் குறைவா
சேர்த்து தான் நான் சொல்றேன். இந்த பத்தாவது வாரத்தையும் சேர்த்து இந்த வாரத்தோட கே எஃபோர்ட்டை சொல்லி எல்லா வாரத்தையும் சேர்த்து சொல்லி கம்பேரிட்டிவ்லி
அவங்களா எஃபர்ட் போட்ட மாதிரி தெரியலன்னு சொல்றீங்க.
அவங்களே எஃபர்ட் போட்ட மாதிரி தெ- அப்படி நான் சொல்லல. கம்பேர் பண்றப்போ லைக் நான் தான் சொல்றேன், வீக் டுவெல்லுக்கான எலிஜிபிளான பர்சன்ஸா பாக்குறப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் ரெண்டு பேர் எடுக்கணும்னா நான் obviously I'll pick Janani and Mani.
சரி, அப்படி வந்து எல்லாத்தையும்
நீங்க சொல்ற தனாக்கு நீங்க கொடுத்த ரீசன்ல கெட்டிங் கன்வின்ஸ்.
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
தனாக்கு நீங்க கொடுக்குற ரீசன்ல I'm getting convince. So obviously நிறைய பேர் நீங்களும் சொல்றீங்க, எனக்கும் அந்த ரீசன் கன்வின்சிபிளா இருக்கிறதுனால
Then I think You've actually convinced.
Done தானே?
I just conveyed my opinion. உங்களுக்கு யாராவது அதே மாதிரி ஃபீல் பண்ணி நீங்க அந்த பேர் எடுப்பீங்களா நான் பார்த்தேன். உங்களுக்கு தோணாத பட்சத்துல நான் அதை அப்படியே விட்டுறேன்.
புரியுது புரியுது.
Okay வா?
எனக்கு வந்து ஜனனி தனா நடுவுல எஃபர்ட் வைஸ் பார்க்கும்போது தனலட்சுமியை ஆப்வியஸ்லி நம்ம சொல்லுவோம். பட்
கிரைட்டீரியாவின் அடிப்படையில்
அதை தாண்டி இந்த குண குணநலன்கள், இந்த இந்த விஷயங்கள், இப்போ இவங்க மைனஸ் சொன்னதாக இருக்கட்டும், நான் சொன்னதாக இருக்கட்டும், அசீம் சொன்னதாக இருக்கட்டும், இவங்க சொ- அதாவது தோல்வியையும் வெற்றியும் ஒரே மாதிரி எடுத்துக்கிற ஒரு மனப்பக்குவம். தோல்வி ஆமா, தோல்வி வரும்போது அவங்க ரியாக்ட் பண்ற விஷயம் அது வந்து அஹ், உகந்ததாக இல்லை அப்படிங்கிற அடிப்படையில தனலட்சுமி நம்ம சூஸ் பண்றோம்.
அதை மட்டும் தான் நான் பாக்குறேன்.
ஜனனி அந்த மாதிரி பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அவங்க ஒரு பிரச்சனைக்கு இனிஷியேட்டிவா இருந்த மாதிரி எனக்கு தெரியல.
பட் அவங்களாலேயே நிறைய லைக் கியூஸ் வந்திருக்கிறது நான்
சரி, ஓகே, இப்படி நம்ம பேசிட்டே போச்சுன்னு வைங்களேன்.
So, அதனால தான் எடுத்து வச்சேன்.
ஸ்டார்டிங் வீக்ல இருந்து நான் பேசுறேன்.
நீங்க யாரும் அந்த பேர் எடுத்து வைக்காத பட்சத்துல நான் தனா பேர்
அவர் போயிட்டே போயிட்டே இருக்கேன்.
Done, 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 done. Let's not repeat. Done. Finish. Done.
திருப்பி நான் பேசினா எனக்கும் அந்த அமுதன் டிசர்வ் இல்ல, இல்ல மணி டிசர்வ் எனக்கு ஸ்டார்டிங் வீக்ல இருந்து இருக்கு.
அவ்வளவுதான், முடிஞ்சாச்சு, That's it, நான் ரெண்டு பேர் எடுத்து வச்சேன்.
So, அப்ப நான் எடுத்தா டூ ஹவர்ஸ் ஆகும்
நீ உங்க யாருக்கும் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க யோசிக்கிறீங்க, பண்ண முடியல.
எனக்கும் ஆயிரம் explanations இருக்கு எடுத்து அவ்வளவுதான்.
சோ நம்ம இந்த பேர்ல கன்வின்ஸ் ஆனதுனால will take with them. ஓகேவா? முடிஞ்சது அந்த இடத்துல.
Done.
சொல்லிருங்க ப்ரோ அந்த கேமரா முன்னாடி.
விக்ரம்
அங்கதான் நம்ம சொல்லணும்.
ஓகே வாங்க.
இல்ல அவங்கள்ட்ட கேட்போம், அவங்க
அவங்க ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிட்டு
நைனா நாங்க செலக்ட் பண்ணியாச்சு.
பிக் பாஸ் இங்க பாருங்களேன் கேமராஸ் ஏதாவது. Bigg Boss, Bigg Boss,
வாசல்னு சொல்ல சொல்லுவாங்க.
அவங்க
ஹாய் பிக் பாஸ், நாங்க எல்லாருமே ஏழு பேர் குழுவா நாங்க முடிவு பண்ணிட்டோம் தனலட்சுமின்னு. அவங்க ரெடியானதுக்கு அப்புறம் சொல்லுங்க, எங்க முடிவு பண்ணிட்டோன்றதை நீங்க அறிவிச்சிருங்க பிக் பாஸ். Thank you. அதுக்கப்புறம் என்னன்றதை நாங்க அந்த கேமரா போய் அறிவிக்கிறோம். இப்போ நாங்க முடிவு எடுத்துட்டோம், பொறுமானதா எல்லாருமே தனலட்சுமி முடிவு எடுத்துட்டோம் பிக் பாஸ். இதை நீங்க வந்து மைக்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணிருங்க. அவங்க முடிவாயிடுச்சுன்னா சொல்ல சொல்லுங்க. நன்றி.
ஏன்னா ரச்சுவே வீடு எல்லாருமே சேர்ந்து நாமினேட் ஏன்னா கேம் நல்லா விளையாடுமே அவங்க கேரக்டருக்காக அவங்கள நாமினேட் பண்றாங்க.
ஆ ரக்ஷிதாக்கா ஓகே தான்.
சைலண்டா இருக்காங்க, எதுவுமே இது பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கேரக்டருக்காக நாமினேட் பண்றாங்க. இங்க கேரக்டர் பார்க்க கூடாதுன்னா ரச்சுவும் தான் உள்ள வரும்.
ரக்ஷிதா ரக்ஷிதா தான் ஓகே தான், அதுவும் வேல்யூவானது தான்.
அவங்க போன முறை ஃப்ரீ வாங்கிட்டாங்களே, நாமினேஷன் ஃப்ரீ கல்லுல.
இப்படி பார்த்தா அவங்க ஒரு நாமினேஷன் ஜோன் வாங்கியிருக்காங்க.
ம் அதான் அதெல்லாம் தான் நம்ம அதை மாத்தணும்.
நானும் வாங்கியிருக்கேன்ல.
பண்ணணும்.
நீ கேமுக்குள்ள இருக்கி.
ஏ நீ ஏன் விளையாட்டு இருக்க? எல்லா கேமும் நீ வாங்க வாங்கினா நீ ஃப்ரீயா இல்ல.
நீ என்ன இருக்க? நீ ஒரு டைம் தான் நாமினேஷன்ல, அவன் ஒரு டைம் தான், அவன் அமுது ஒரு டைம் தான் நாமினேஷன்ல வந்திருக்கான்.
நீ விளையாட்டு ஆமா, இப்போ என்ன இப்போ என்ன அனுபவம் நம்ம முடிவு பண்ணலையே, அவங்க தானே முடிவு.
சரி மணி, எனக்கு ஒண்ணா கதிர் இல்ல ரச்சு, நீங்க பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. ஆனா இந்த முடிவு இந்த முடிவு வச்சு எனக்கு ஏதாவது வந்துச்சுன்னா எனக்கு சம்மந்தம் இல்லைன்றோம் நான். எனக்கு தெரியாது, நீங்க முடிவு பண்றதுதான். அந்த இடத்துல என் வார்த்தை வருது, எனக்கு சம்மந்தம் இல்லைன்றோம் நான்.
எனக்கு ஏடிக்கே வரணும்பா.
எனக்கும்.
உனக்கு?
பொறுமணி.
யாருன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க, பொறுங்க.
சொர்க்கலோகத்தை கேட்டீங்களா பிக் பாஸ்?
ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க.
பொறுங்க பிக்.
என்ன என்ன
சொர்க்கவாசிகளோட முடிவு என்ன?
Two minutes two minutes Two minutes.
One minute.
முடிவு பண்ணிட்டோம் பிக் பாஸ். ஒரு டூ மினிட்ஸ்.
ஒரு வாரம் யோசிக்கிறேன்.
Yes yes, take your time.
கேட்குறாங்கன்னா கேட்குறாங்க, அங்கேயும் கேட்குறாங்க, இங்கே மட்டும் கேட்குறாங்களா தெரியலையே.
சொர்க்கவாசி எனக்கு சொன்னது போதும்.
அது இல்லை, இது அங்கேயும் கேட்டுக்குமா என்னன்னு தெரியலையே.
யார் எந்த ஜோனுக்கு போனால் பிரச்சனை இல்லைப்பா.
அவ்வளோதான்.
நான் இங்கேருந்து போனால் கூட எனக்கு ப்ராப்ளம் இல்லை. அவ்வளோதான், எண்ட் ஆஃப் the game.
அதுதான் இப்போ நம்மள யாரு யாரு கூடாங்க கூட தெரியாது. அது நம்ம தெரியாம தானே நம்ம முடிவு பண்ணுறோம் இல்லை. இப்போ நம்ம இங்கேருந்து யார் வெளியே போகிறோம் அப்படின்னா நமக்கு அந்த அந்த பிரச்சனை இருக்கும். நம்ம அப்படி இல்லையே, நம்ம இங்கேருந்து யார் போவான்னு தெரியாது. அங்கேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு தான் நம்ம பேசுகிறோமே.
ம்
ஏடிக்கே.
ம்
ம் எனக்கும் எனக்கு
எனக்கு ஏடிகே ஓகே.
ஆமாம்.
என்ன ரீசன் சொல்கிறது?
ரீசன்னா விளையாடி இருக்காப்புல, அது விளையாடி இருக்காப்புல எல்லாம் அந்த நம்ம கொடுத்த எல்லா பனிஷ்மெண்ட்டும் அன்றைக்கே ரெண்டு தடவை கொடுத்துருக்கோம்.
ம்
இதுக்கப்புறம் அந்த ஜெயிலில் இருக்கும் போதும் ரொம்ப இதெல்லாம் பண்ணிக்கல, கரெக்டாக விளையாண்டாப்புல.
ம் பிக் பாஸ் தானா?
எனக்கு தெரியாது மணி, எனக்கு தெரியாது.
சரி, மெஜாரிட்டி வைஸ் ஏடிகே.
ஓகே.
பிக் பாஸ் நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் பிக் பாஸ்.
இப்போ இந்த குணாதிசயத்தில் இருக்கிறவங்க தான் சொர்க்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லினா நேற்று உன் பேர் வந்திருக்காது, உன் பேர் வந்துச்சு, அதிக ஓட்டில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீ இங்கே இருந்திருக்க தகுதின்னு சொன்னால் அங்கே உன் பேர் வந்திருக்காதே, அது வந்துச்சு.
ம்
அப்போ அவங்களே எப்படி யோசிக்க?
இப்போ என்ன தானே மணி சொல்லியிருக்காங்க, அஜிமே சொல்லியிருக்காப்புல.
ஆ
ஏன்னா அவங்களாம் ஸ்ட்ராங், அந்த அடிப்படை வச்சு தானே இது பண்ணுறாங்க.
ஆமாண்ணே, அமுதவாணனுக்கு சொன்னாங்க வெளியில் போனால் திரும்ப வர.
ஓகே.
நேற்றைய செய்முறையில இடமாற்றங்களை அறிவிக்கலாம்.
நேற்று
வாங்க ப்ரோ, நீங்கள் சொல்லுங்க.
ஆ ம்
இந்த முறை நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே.
நேற்று தினம் நம்ம தானே சொன்னோம்.
சொர்க்கவாசிகள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிக்கிட்டேன் என்ன பார்த்தீங்கன்னா, ஏடிகே அவர்களை வந்து நாங்க சொர்க்க
Thank you.
வாழ்த்துக்கள்.
Good one. Unexpected.
காரணங்கள்?
காரணங்கள்னா அவர் வந்து நாங்கள் கொடுத்த டாஸ்க் எல்லாமே ஃபர்ஸ்ட் அந்த சைக்கிளிங் டாஸ்க்லலாம் வந்து விளையாடினாரு. அப்போ வந்து ஈக்குவலாக பண்ணாங்க. ஈக்குவலாக பண்ணியும் வந்துட்டு இல்லை நீங்கள் கொஞ்சம் வீக்காக தான் பண்ணீங்க சொல்லும் போது அவர் அதை ஏற்றுக்கிட்டு அவர் வந்து பனிஷ்மெண்ட் ரெண்டு மூணு தடவை இது பண்ணிக்காரு. அப்புறம் வந்து சொர்க்கவாசியில் வந்து கேமும் வந்து தன்னை வருத்திட்டு நல்லா கஷ்டப்பட்டு விளையாடி இருக்காரு. ஜெயிலில் இருக்கும் போதும் வந்துட்டு ரொம்ப அமைதியாக இருந்தார், ரொம்பலாம் இது பண்ணிக்கல. நாங்கள் சொல்கிறத கட்டுப்படல. அந்த அந்த அடிப்படை வச்சு சொர்க்கலோகத்துக்கு வந்து கூப்பிட்றோம் அவரை.
சூப்பர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இது ஆக்சுவலா அன்எக்ஸ்பெக்டட்.
Seriously unexpected.
நாங்க கேரக்டர்ஸ் வச்சு நாங்க இது நான் அடி நாங்க
தெரியுது, இந்த கேம் வச்சு தான் எடுத்திருக்கீங்க. நீங்க சொன்ன ரீசன்ஸ்லயே தெரியுது.
ஆமா, இந்த கேம் வச்சு
கேரக்டர்ஸ் வச்சு நாங்க எதுவுமே டிசைட் பண்ண, because எல்லாருமே எவ்ரிபடி are equal. இந்த இடத்துல எவ்ரிபடி is equal to சொர்க்கம் தான். சோ வந்து நாங்க அந்த கேரக்டரை வச்சுக்க வேணாம்னு நினைச்சோம்.
Very good.
Deserve deserve super.
Thank you.
போயா போயா போயா.
நாங்க நரகவாசிகள்
கொங்க சக்கச்சாங்.
நாங்க சொல்ல நரகவாசிகள் முடிவுப்படி நாங்க தனலட்சுமியை நரகத்துக்கு எடுக்கிறோம். காரணம் என்னன்னா, வெற்றி தோல்வி இரண்டையும் சரி சம மனநிலையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு இல்லை. அவங்க தோல்வி வரும்போது அதுக்கு ரியாக்ட் பண்ணிடுறாங்க, அதனால சில பிரச்சனைகள் உண்டாகுது. அப்படிங்கிற அடிப்படையில அவங்க நரகத்துக்கு வரணும்னு சொல்லி நாங்க டிசைட் பண்ணியிருக்கோம்.
ஓடியா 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 ஓடியா.
Take it sportive.
அவ்வளவுதான். சூப்பர்.
அப்படியே ஒரு பிரேக் விட்டீங்கன்னா
முடிவு அனௌன்ஸ் பண்ண பிக் பாஸ்.
Played your game, we played our game. அவ்வளவுதான் முடிஞ்சு
உங்க கேம் ப்ளே பண்ணிருக்கீங்க. That's okay.
வா மணி, நம்ம எல்லா எல்லா அடிப்படை தான். இப்போ நேற்று வந்து ஊந்து அடிபட்டுக்கிறாரு.
மணி
அடிபட்டு தான் வலி தெரியும் மணி. கேமில் வந்துட்டு இப்போ நம்ம சொல்லிக்கலாம் கேம் வலி இதுல தான் வந்து சகஜம் தான். அடிபட்டு தான் தெரியும். ஊந்துட்டோம் திருப்பி வந்து விளையாடுதான் என்ன ஸ்ட்ரகிள்.